ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Kadai paneer எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு மசாலா அரைக்க போகிறோம். இதுக்கு வந்து 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, பிரியாணி இலை கொஞ்சம், 2 காஷ்மீரி சில்லி, 2 மிளகாய், மல்லி வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணணும். சீரகம் கருகாமல் வறுத்துக்கோங்க. இந்த அளவு வறுத்தா போதும், நல்லா பொரிஞ்சு வருது. இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இதை பவுடராக அரைக்கக்கூடாது, நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கணும். ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு குடமிளகா, இதை வந்து இந்த மாதிரி பெரிய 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 பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த ஆயிலில் போட்டுக்கிறோம். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க. மிளகாய் பொடியும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் வதங்கிருச்சு. இதை நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் ஆயில் இருக்குது. நம்ம இதோட வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் பீசஸை ஒரு 200 கிராம் பன்னீர் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவும் லைட்டாக உப்பு, மிளகாய் பொடியும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. பன்னீர் இந்த அளவு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே பேனில் வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம்.
லைட்டாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்ச உடனே 2 வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும். கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆன உடனே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இது நல்லா வதங்கின உடனே ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி. இதை கலந்து விட்டுட்டு 2 தக்காளி வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா மையாக அரைக்கலை, லைட்டாக அரைச்சிருக்கேன். இதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். இது நல்லா வதங்கின உடனே நம்ம கோர்ஸ் அரைச்சி வச்ச இந்த கடாய் மசாலா இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து சேர்த்துக்கிறோம். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், நமக்கு அந்த கிரேவிக்கு தேவையான அளவு சேர்த்தா போதும். இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்து நல்லா வெந்து வரட்டும். நல்லா கொதிக்குது பார்த்திங்களா. இது அப்படியே மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது கூட நம்மளோட இந்த பன்னீர் இதெல்லாம் வறுத்து வச்சோம் பார்த்திங்களா, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது எப்படியே 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க.
உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொதிக்க விட்டு மூடி வச்சுருங்க.
மசாலாவோட மிக்ஸ் ஆகட்டும். அவ்வளோதாங்க, சூப்பரான kadai paneer வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, வெரைட்டி ரைஸ் எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிடலாங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.